வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் 10ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். அத்துருக்கிரிய துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்கள் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயற்சி. 12 மணிக்குள் கடமைக்கு திரும்பாவிடின் பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள். மலேசிய கல்வி விசா காலத்தை அதிகரிக்குமாறு கிழக்கு மாகாண ஆளுநர் வேண்டுகோள். ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற பதவிக்காலம் தொடர்பாக இலங்கை அரசியல் யாப்பில் நிலவும் தெளிவின்மையை நீக்க அமைச்சரவை அனுமதி. பிரபல வர்த்தகரான கிளப் வசந்த் என்றழைக்கப்படும் வசந்த் பெரேராவின் கொலை தொடர்பில் வெளிவரும் அதிர்ச்சி தகவல்கள். வீட்டுக்கு தீ வைத்த போது பெறுமதியை உணர்ந்தேன், ஜனாதிபதி தெரிவிப்பு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். அத்துருக்கிரிய துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்கள் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயற்சிப்பதாக குற்ற புலனாய்வு அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அத்துருக்கிரிய பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் 55 வயதுடைய பிரபல வர்த்தகரான கிளப் வசந்த் உள்ளிட்ட இருவர் உயிரிழந்தனர். மேலும் பிரபல பாடகியான கே ஜுஜீவா உள்ளிட்ட நால்வர் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பச்சைக்குத்து நிலையத்தின் உரிமையாளர் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இதனுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்கள் தலைமன்னார் ஊடாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயற்சிப்பதாக ரகசிய தகவல் ஒன்று கசிந்துள்ளது. இதனையடுத்து மன்னாருக்கு செல்லும் பிரதான பாலத்தடியில் விசேட இராணுவ சோதனை சாவடி தற்போது அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வேறு மாவட்டங்களில் இருந்து மன்னாருக்கு நுழையும் வாகனங்களும் சோதனைக்கு உட்படுத்தப்படவுள்ளன. இலங்கை ரயில்வே பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள அனைத்து நிலைய அதிபர்கள் மற்றும் ரயில் கட்டுப்பாட்டாளர்களுக்கு இறுதி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் ரயில் கட்டுப்பாட்டாளர்கள் இன்று மதியம் 12 மணிக்கு அந்தந்த ரயில் நிலையம் அல்லது அருகிலுள்ள ரயில் நிலையத்தில் பணிக்கு சமூகம் அளிக்க வேண்டும் என்று அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதனை பொருட்படுத்தாது பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடும் ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் ரயில் கட்டுப்பாட்டாளர்கள் சேவையிலிருந்து விலகி சென்றதாக கருதப்படுவார்கள் என ரயில்வேயின் பதில் பொது முகாமையாளர் SS Mudalige தெரிவித்துள்ளார்.
மலேசியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மலேசியா உயர்கல்வி அமைச்சர் சாம்ரி அப்துல் ஹாதரை சந்தித்து இலங்கைக்கும் மலேசியாவுக்குமான கூட்டு திட்டம் குறித்து கலந்துரையாடினார். மலேசியாவில் உயர்கல்வி கற்கும் 3800க்கும் மேற்பட்ட இலங்கை மாணவர்கள் தற்போதைய சட்டத்தின்படி ஒவ்வொரு 2 வருடங்களுக்கும் இலங்கைக்கு திரும்பி விசாவை புதுப்பிக்கும் நிலை காணப்படுகிறது. ஆதலால் அவர்களின் பட்டப்படிப்பை நிறைவு செய்யும் காலமான 4 வருடங்களுக்கு விசா காலத்தை அதிகரித்து தருமாறு மலேசியா உயர்கல்வி அமைச்சர் சாம்ரரி அப்துல் ஹாதரிடம் ஆளுநர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற பதவிக்காலம் தொடர்பாக இலங்கை அரசியல் யாப்பில் நிலவும் தெளிவின்மையை நீக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி அரசியல் யாப்பில் ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற பதவிக்காலம் தொடர்பாக குறிப்பிடப்பட்டுள்ள 6 ஆண்டுகளுக்கு மேல் என்ற சொற்றொடருக்கு பதிலாக 5 ஆண்டுகளுக்கு மேல் என்ற சொற்றொடரை இணைக்க ஜனாதிபதி முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பிரபல வர்த்தகரான கிளப் வசந்த் என்று அழைக்கப்படும் வசந்த் பெரேராவின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பச்சைக்குத்தும் நிலையத்தின் உரிமையாளர் துலான் சஞ்சயிடமிருந்து மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொலையாளிகளுக்காக காத்திருந்த கட்டிடத்தின் உச்சியிலிருந்து தனது சகோதரனும் உளவு பார்த்ததாக போலீசாரிடம் கூறியுள்ளார். விசாரணையில் அவருக்கும் கொலை திட்டத்தில் தொடர்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர் பச்சை குத்துவதற்கு படித்திருந்தாலும் ஒரு ஸ்தாபனத்தை திறக்க முடியாத நிலையில் பாதாள உலக உறுப்பினர் ஒருவர் அவருக்கு 16 லட்சம் ரூபாவை கொடுத்து இந்த நிறுவனத்தை ஆரம்பிக்க ஆதரவளித்தார். இதன் திறப்பு விழாவுக்கு சுரேந்திர வசந்த பெரேராவை அழைத்து வர வேண்டும் என்பது நிபந்தனையாகும். விசாரணைகளினூடாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கொலையுடன் தொடர்புடையவர்களில் பெரும்பாலானோர் பலப்பட்டிய மற்றும் பெலிதிய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும் அறிய முடிகிறது. 2 வருடங்களுக்கு முன்னர் தனது வீடு தீ வைத்து அழிக்கப்பட்ட போது ஒரு வீட்டின் பெறுமதியை கடுமையாக உணர்ந்ததாகவும் அதன் பெறுமதியை உணர்ந்ததாலேயே கொழும்பிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் 250,000 பேருக்கு அந்த வீடுகளின் முழுமையான உரிமையையும் வழங்கும் வேலைத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தியதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகபெரும தலைமையிலான நிதாகாச ஜனதா சபாவா ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைக்கும் முடிவை அறிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சரித ஹேரத் இதை உறுதிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் மீதான விமான தாக்குதலின் 29ஆம் ஆண்டு நினைவு தினம் நேற்று மாலை சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் நினைவு கூறப்பட்டது. சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் நேற்று மாலை பங்கு தந்தை தலைமையில் வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் மலதூவி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தினார்கள். கடந்த 1995ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதியன்று நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலும் நவாலி ஸ்ரீ கதிர்காம முருகன் ஆலயத்திலும் இடம்பெயர்ந்து தங்கியிருந்த மக்கள் மீது விமானப்படையினர் 3 விமானங்கள் தொடர்ச்சியாக 13 குண்டுகளை வீசியதில் 147 பேர் படுகொலை செய்யப்பட்டனர்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இன்றைய நாளிலே கனடா கந்தசாமி கோவிலினுடைய கொடியேற்ற திருவிழா இடம்பெறுகிறது. அது மாவட்டம் கந்தசாமி கோவில் மாதிரியாக ஆடி அமாவாசையை தீர்த்தமாக கொண்டு இந்த விழா இடம்பெறுகிறது. இதனை விட இப்பொழுது புதிதாக ஒரு ஆலயமும் அமைய இருக்கிறது. அதாவது குறிப்பாக சொல்ல போனால் எங்களுடைய அருணாலேஸ்வரர் ஆலயம் ஒஷாவாவிலே 462 டோட்டன் ரோட் யூனிட் 6 இந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற இருக்கிறது. இதைவிட அடுத்ததாக வரசித்தி விநாயகர் ஆலயத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமை சங்குஸ்தாபனம், அதே இடத்திலே அவர்கள் கருங்கல்லாலே கட்டப்படுகின்ற ஒரு விழாவும். இப்படியாக நான் ஏன் சமயத்தை பற்றி குறிப்பிடுகிறேன் என்றால், இன்று மக்கள் மத்தியிலே இந்த உக்ரைன் யுத்தம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் ஒரு சமயத்திலே முக்கியமான தலைவர்கள் பல நாடுகளில் இருந்து உலக சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி எடுக்கிற போது மக்கள் மத்தியிலும் இன்னொரு வகையிலே பொருளாதார மற்றும் பல சிக்கல்கள் காரணமாக உளநிலை தாக்கம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அது பல இடங்களிலே இன்று உலகளாவிய ரீதியிலே பார்க்கப்படுகிறது. அது வாழ்க்கை செலவு அதிகரித்து கொண்டு போவதாக இருக்கலாம். பொதுவாக வாழ்க்கை செலவு அதிகரிக்கின்ற போது வருவாயும் மறுபுறத்திலே குறைந்து கொண்டு போகிற போது குடும்பங்களுக்குள்ளே பலவிதமான எரிச்சல்கள், பொறாமைகள், போட்டிகள் அப்படியாக இந்த கூட்டு குடும்பங்களுக்குள்ளே இடம்பெற்று கொண்டு இருக்கிறது.
என்ற ஒரு நிலைப்பாடு இன்று உலகளாவிய ரீதியிலே கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே மக்களுடைய நிம்மதி, மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு எழுச்சி இல்லாவிட்டாலும் அன்றாட வாழ்க்கையை கொண்டு நடத்தி கொள்வது என்பது பல நாடுகளிலே சமுதாயத்தின் அடித்தளத்திலே வசிக்கின்றவர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. அப்படியான சூழ்நிலையிலே தான் மக்கள் நிம்மதியை நாடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். வேலைக்கு போனால் வேலையிலே அதிக அளவு அழுத்தங்கள் கொடுக்கப்படுகிறது. உதாரணமாக எங்களுடைய டொரண்டோவை எடுத்துக்கொண்டால், டொரண்டோவிலே இந்த வெளிநாட்டு மாணவர்களாக வருகின்றவர்கள் எப்படியான ஒரு குறைந்த ஊதியம் கிடைத்தாலும் பரவாயில்லை என்று அவர்கள் தரமாக வேலை செய்கிறார்கள். அதனாலே உள்நாட்டிலே இருக்கிறவர்கள் அந்த குறைந்த சம்பளம், அடிப்படை சம்பளமாக சொல்லப்படுகிற சம்பளத்தை வேண்டி நிற்கிறார்கள். ஆனால் இப்படியான மாணவர்கள் ஏதோ ஒரு வகையிலே கொஞ்சம் கிடைத்தால் போதும் என்ற அளவிலே இருக்கிறார்கள். அப்படியான மாணவர்கள் பல இடங்களில் வேலை செய்கிறதை பார்த்திருக்கிறேன். அவர்கள் வேலையிலே சம்பளம் குறைவாக பெற்றுக்கொள்கிறோம், சக ஊழியர்கள் இந்த நாட்டின் குடிமக்களாக அல்லது நிரந்தர பதியுரிமையாளர்களாக இருக்கிறவர்கள் கூட சம்பளம் பெறுகிறார்கள் என்ற ஒரு மன அழுத்தம் இல்லாமல் வேலை செய்கிறார்கள். அதை கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தரமாக தங்களுடைய வேலையை செய்கிறார்கள். சக ஊழியர்களை, அதாவது இந்த நாட்டு ஊழியர்களோடு ஒப்பிடுகிற போது வருவாய் குறைவு. அது ஒரு வித்தியாசமான ஒரு போக்காக இருக்கிறது அவருடைய மனப்பாங்கிலே. எங்களுடைய அயல் நாடு, அதாவது இந்தியாவில் உள்ள மாணவர்கள் வேலை செய்கிற போது தாங்கள் எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும் சாதாரண வேலைகளை மனம் உவந்து செய்கிற ஒரு பாங்கை கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அது ஒரு முக்கியமான ஒரு விடயம் ஆக இருக்கிறது.